வணக்கம். நடிகர் வடிவேல் அவர்கள் ஒரு படத்துல நானும் ரவுடிதான், நானும் ரவுடிதான், நான் ஜெயிலுக்கு போறேன், நான் ஜெயிலுக்கு போறேன், நான் ஜெயிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு ஒரு போலீஸ் வண்டியில ஏறி போறது நம்மளுக்கு பயங்கரமா காமெடியா இருக்குங்க பாக்குறதுக்கே. அதே மாதிரி தாங்க அவரையே ஓவர்டேக் பண்ணி இன்னைக்கு சோசியல் மீடியாவை எடுத்தாவே ஓபன் பண்ணாவே நானும் அகோரி தான், நானும் அகோரி தான் சொல்லிட்டு கலையரசன் அப்படிங்கிறவரு சொல்லிட்டு இருக்கிறாருங்க. அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா டிக்டாக்ல அவரும் அவரோட ஒய்ஃபும் அப்ப வந்து நல்ல ரீல்ஸ் போட்டுட்டு பாட்டுக்கு டான்ஸ் ஆடிட்டு அந்த மாதிரி வீடியோஸ் போட்டு ஃபேமஸா இருந்த அந்த கலையரசன் இப்போ கொஞ்ச நாளா நடுவுல காணாம போயிருந்தாரு. இப்ப வந்துட்டு நான் அகோரி ஆயிட்டேன், நான் காசிக்கு போனேன், அங்க அகோரிகள் கூட எல்லாம் சேர்ந்து அகோரினா என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன், நான் போய் சுடுகாட்டுல எலும்ப சாப்பிடுவேன், நான் வந்து முந்தைய ஜென்மத்தை பத்தி கணிச்சு சொல்லுவேன், யாருடைய மரணம் எப்ப நடக்கும் அப்படின்னு அவங்களோட முகத்தை பார்த்த உடனே சொல்லிடுவேன் இப்படின்னு பல விஷயங்களை சொல்லிட்டு இருக்காருங்க. அதுல எக்ஸ்ட்ரீம் லெவல் என்னன்னு கேட்டீங்கன்னா, பிரதமர் மோடி அவர்கள் போன ஜென்மத்துல ஒரு சித்தரா இருந்தாராம். அவர் செஞ்ச அந்த புண்ணியம் தான் இந்த ஜென்மத்துல ஒரு நாட்டையே ஆள்றதுக்கான ஆளுமை அவருக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த அகோரி கலையரசன் சொல்லிட்டு இருக்காருங்க. அது மட்டும் இல்லைங்க, எதிர்நீச்சல் சீரியல்ல ஆதி குணசேகரனா இருந்தார் பாத்தீங்களா, மாரிமுத்து அப்படிங்கிறவரு. அவர் வந்து இறந்தது நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு வருத்தம் தரக்கூடிய ஒரு விஷயம் தான். ஆனா இந்த கலையரசன் என்ன சொல்றாருன்னா, அவருடைய இறப்பு சாதாரண இறப்பு, நார்மலான இறப்பு கிடையாது. மக்கள் எல்லாருமே அந்த எதிர்நீச்சல் சீரியல் பாக்குறப்போ ஐயோ பொண்ணுங்களை இப்படி சாபம் கொடுக்கறானே, இப்படி டார்ச்சர் பண்றானே, இவனுக்கு ஒரு சாவு வராதா அப்படின்னு சொல்லி பொண்ணுங்க, பாட்டிமார்கள் இவங்கெல்லாம் கொடுத்த சாபத்தினாலதான் ஆதி குணசேகரனா இருந்த மாரிமுத்து அவர்கள் இறந்து போயிட்டாரு அப்படின்னும் இந்த அகோரி சொல்றாருப்பா. அது மட்டும் கிடையாதுங்க, விஜயகாந்த் அவர்கள், கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய மறைவு இன்னைக்கு வரைக்கும் நம்ம எல்லாருக்குமே மிகப்பெரிய சோகம் தான். ஆனா சமீபத்துல இந்த அகோரின்னு சொல்லக்கூடிய இந்த கலையரசன் கேப்டன் அவர்களுடைய சமாதிக்கு போய் அவங்களுடைய மனைவி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை சந்திச்சு பார்த்து பேசியிருக்கிறாரு. பேசிட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, கேப்டன் அவர்கள் சாமியா கலந்துட்டாங்க, இது வந்து கேப்டன் அவர்களுடைய கோவில், மக்கள் அத்தனை பேரும் இங்க வந்து குழந்தை வரம் வேணும்னு நினைக்கிறவங்க, வேலை வேணும்னு நினைக்கிறவங்க, திருமணம் தடைப்படணும்னு பட்டவங்க, சோ இவங்க எல்லாம் வந்து இந்த விஜயகாந்த் அவர்களுடைய சமாதியில வேண்டுனாங்க அப்படின்னா உடனே வந்து அந்த பாவங்கள் எல்லாம் போக்கி குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி இந்த அகோரின்னு தன்னைத்தானே சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கலையரசன் சொல்லிட்டு இருக்காருங்க. உண்மையாவே அகோரினா யாருங்க? அகோரி யாருன்னு அப்படின்னு கேட்டீங்கன்னா, காசியில பாத்தீங்கன்னா கங்கை ஆற்றங்கரையில உடல் முழுக்க துணி இல்லாம திருநீரை சாம்பலை பூசிக்கிட்டு உடம்பெல்லாம் மண்டை ஓட்டை போட்டு மாலையா மாட்டிக்கிட்டு கையில வந்து ஒரு கையில வந்து ஒரு கவக்குச்சி மாதிரி ஒரு இதை எடுத்துக்கிட்டு அவங்க பாட்டுக்கு சுத்திட்டு இருப்பாங்க. சோ அவங்க தான் அகோரிகள். அகோரிகள் வந்து நான் தான் அகோரி, நான் தான் அகோரின்னு யார்கிட்டயும் போய் சொல்ல மாட்டாங்க. சோ அவங்க பாட்டுக்கும் அவங்க வாக்குல போயிட்டு இருப்பாங்க. கால பைரவர் சிவபெருமான்னு சொல்லிட்டு தன்னுடைய பக்தியை வந்து சிவனை நோக்கி அவங்க பாட்டுக்கும் தவம் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்க தான் அகோரிகள். ஆனா இந்த கலையரசன் நானும் அகோரி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவரு சோசியல் மீடியாவுல பேட்டி கொடுக்கறாரு பாருங்க, பாக்குறதுக்கே பயங்கர காமெடியா இருக்குது. தயவு செஞ்சு இந்த வீடியோ வந்து நீங்க பாத்திருந்தீங்க அப்படின்னா இந்த கலையரசன் அகோரின்னு தன்னைத்தானே சொல்லிக்கிறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.